அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். ஆனால் இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் ஒரு டாப்பிக்கை கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம உலக செய்திகளில் போயிடலாம். காரணம் என்ன அப்படின்னா, டெல்லியை நோக்கி செல்கின்ற விவசாயிகளோட போராட்டம், அவர்களோட தார்மீக கோரிக்கைகள் என்ன, ஆளுகின்ற அரசாங்கம், எதிர்க்கட்சிகள் இது எப்படி தனக்கு சாதகமாக பயன்படுத்துகிறாங்க, அவங்களோட பிரதான கோரிக்கை ஆஸ் ஏ காமன் மேனா நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதையும் நம்ம பார்த்துட்டு, ஸோ ஒவ்வொரு மீடியா பதிவுகளும் நிறைய பார்த்துருப்பீங்க, சாதகமான பதிவுகள், எதிரான பதிவுகள் எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம ஒரு சில விஷயங்களை நம்ம பேசிடலாம் நம்ம. ஸோ அதுக்கப்புறம் நம்ம இஸ்ரேல் காசானுடைய விஷயம், மற்ற விஷயத்தையும் நம்ம பேசிடலாம். நிறைய தகவல்கள் இன்றைக்கி உக்ரைனுக்கு வந்து ஒரு ஜாக்பாட் அடித்திருக்கிறது. உக்ரைனுக்கு மட்டும் இல்லை, இஸ்ரேலுக்கும் ஒரு ஜாக்பாட் அடித்திருக்கிறது. அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு தகவல். சரி, சூப்பரான தகவலை பார்த்தலாமா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். விவசாயிகளோட போராட்டம், குறிப்பாக எந்த ஸ்டேட்டோட விவசாயிகள் ரொம்ப அதிகமாக இருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு பஞ்சாப் அதிகமாக இருக்கிறாங்க, அதுக்கப்புறம் ஹரியானா, அப்புறம் உத்தரப்பிரதேஷ், இன்னும் சுற்றி டெல்லியை சுற்றி இருக்கக்கூடிய மாநிலங்கள்லேருந்து விவசாயிகள் எல்லாமே டிராக்டரோட எல்லாமே ஒவ்வொரு போராட்ட களத்துலேயும் பார்க்கும்போது நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, குறைஞ்சது ஒரு ஆறு மாதத்துக்கு இங்கேயே இருந்துடலாம் அடிப்படையில் தான் எல்லா விவசாயிகளும் ஃபு ஃபுல் பிளஜ்டாக வந்துட்டு இருக்காங்க. இந்த தடவை நம்ம ஒரு கை பார்த்துடணும், நம்ம கோரிக்கையை நிறைவேற்றுற வரைக்கும் நம்ம இங்கே தான் இருக்கணும் அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக இந்த போராட்டம் ஆரம்பித்த உடனே காங்கிரஸ் வந்து தனது முழு ஆதரவு கொடுத்துட்டாங்க. நார்மலாகவே எதிர்க்கட்சிகள் அப்படின்னாவே வந்து எந்த போராட்டம் எங்கே நடந்தாலும் ஆதரவு கொடுக்க தான் செய்வாங்க. அது வந்து நியதி தானே. அது நம்ம காலங்காலமாக நம்ம நீங்கள் பார்க்காத அரசியல் இல்லை. நான் கூட சின்ன பையன், நீங்களாம் பெரிய ஆளுங்க, அதனால் நீங்கள் நிறைய அரசியல் காலத்தை பார்த்துருப்பீங்க. அதனால் எல்லா எல்லா போராட்டங்களையும் எப்படியோ ஒன்று, ஏன்னா அது அதுக்கு அதுக்கு தான் எதிர்க்கட்சிகள் இருக்காங்க இல்லையா? ஸோ போயிட்டு க ராகுல் காந்தி அவர்கள் இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணிட்டார். அவங்க விவசாயிகளோட முதல் கோரிக்கையான எம்எஸ்பின்னு சொல்லுவாங்க, மினிமம் செல்லிங் ப்ரைஸ், ஒரு குறைந்தபட்ச ஆதார விலையாவது ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்றதுல ரொம்ப குறியாகிறாங்க. நாங்கள் வந்த உடனே எம்எஸ் சுவாமிநாதன் அவரோட அறிக்கையின்படி பதினஞ்சு கோடி விவசாயிகள் பயன்பெற வகையில் எம்எஸ்பியை அமுல்படுத்திட்டு தான் எங்களை மொதல் வேலையை அடுத்த கையெழுத்து அதுக்கப்புறம் தான் அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க. யாரும் காங்கிரஸ் பிரதமராக உட்காரும் பட்சத்தில் என்னோட முதல் கோரிக்கை தான். ஒரே ஒரு ரெக்வஸ்ட், எழுபது நாள் எழுபது நாள் கொஞ்சம் பல்லு கடிச்சிக்கிட்டு அப்படி கஷ்டப்பட்டு இந்த நாட்களை ஓட்டிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களோட வாழ்க்கை வந்து ரொம்ப சுகமாக இருக்கும் அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இன்றைக்கி மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் கூட இந்த டைலாக்கை சொல்லியிருக்கிறார். நார்மலாக ராகுல்ஜி சொல்லிட்டார் அப்படின்னாவே ஆல்மோஸ்ட் நிறைவேற்றிடுவார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு விவசாயிகளோட போராட்ட களம் என்பது அங்கே பேரிகேடெல்லாம் இருந்தது. அந்த பேரிகேடெலாம் இழுத்து உடச்சி ஒரு பக்கம் அப்படி கொண்டு வருது, அந்த பேரிகேடை உடைக்கிறது இந்த பக்கலாம். ஆனால் நீங்கள் ரெண்டு ஆங்கிளில் பார்த்துருப்பீங்க விஷுவல். ஒன்று என்ன அப்படின்னா, இப்போ சாதாரணமாக இப்போ டிஎம்கேனா டிஎம்கே சாதகமான ஊடகங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, விவசாயிகளை வஞ்சிக்கிறது, ஒரு நெல் வயல் நடுறதுக்கும் அவங்கள வந்து முள்வேலி போட்டு அவங்கள எதுக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. என்ன அமைதியான முறையில் தானே போராட்டம் பண்ண வந்தாங்க, அவங்களுக்குள்ள என்னங்க என்னங்க தப்பு நடந்திருக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. அதே இன்னொரு ஆங்கிளில் பார்த்தோம் அப்படின்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் அமைதியான போராட்டத்துக்கு வரலிங்க, கூட வந்திருக்கிறது காலிஸ்தான் தீவிரவாதிகளை சேர்ந்து வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்கெல்லாம் அதாவது பிரிவினைவாதிகள், நாட்டிய தீவிரவாதிகள், காலிஸ்தான் பிரிவு பிரிவினைவாதிகள் வந்து சேர்ந்து வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்களும் இங்கே இப்போ உள்ளே நுழைஞ்சாங்கன்னா அது வேறு விதமாக களத்தில் போயிடுன்ற மாதிரி அவங்களும் ஒரு சில வீடியோ பதிவுகள்லாம் வெளியிடுறாங்க. வேறு வீடியோ பதிவு, பழைய வீடியோ பதிவா புதிய வீடியோ பதிவா அப்படின்னு தெரியல. ஆனால் நிறைய சமூக வலைதளங்களில் வந்திருக்கிறது. எங்கெல்லாம் பேரிகேடு போட்டு அடைச்சிட்டு இருக்காங்களோ மெயின் ரோடை அந்த பக்கம் இருந்து உடைச்சிட்டு இவங்களே ஒரு பாதையை அமைக்கிற அளவுக்கு பண்ணிட்டாங்க. ஒன்றே ஒன்று என்னென்னா, பஞ்சாபில் இருக்கக்கூடிய போலீஸ் மட்டும்தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்கிறத கேட்கவே இல்லை. அவங்க பாட்டு திறந்து விட்டு செல்லோ செல்லோ சீக்கிரம் போய் டெல்லி போய் சேருங்க அப்படின்ட்டாங்க. பட் ஆனால் எங்கள் டெல்லியில் இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. ஒரு கிரிக்கெட் மைதானம் ஒன்று இருக்குது, அந்த கிரிக்கெட் மைதானத்தில் கொஞ்சம் ஓப்பன் வெளியில் இருக்குது, அதனால் கொஞ்சம் திறந்து விட்டிங்கன்னா நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோன்ற மாதிரி சொன்னாங்க. இல்லை முடியாது, அமைதியாக தானே போராட்டம் பண்ணுறாங்க, அதனால் நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு டெல்லி அரசாங்கம் மத்திய அரசாங்கத்துக்கு மறுத்துடுறாங்க. சரி, நம்ம வள வளன்னு போகாமல் மெயின் ஸ்டேட்டாக விஷயத்துக்கே வந்துடலாம். என்ன அப்படின்னா அவர்களோட பத்து அம்ச கோரிக்கைகள். ஆஸ் ஏ காமன் மேனாக இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள் மனசுக்குள்ளே விருப்பு வெறுப்பு அதெல்லாம் அப்படியே ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுருங்க. யாரோ இவங்கள பார்த்தா பிடிக்காது, அவங்கள பார்த்தா பிடிக்காதுன்றெல்லாம் தாண்டி இந்த விவசாயிகளோட போராட்டத்தில் எது எல்லாம் பாசிபிலிட்டிஸ், எதெல்லாம் நடக்கும் நடக்காது அப்படின்றதுல நம்ம ஜென்ரலாக ஒரு திங்க் பண்ணிக்கலாமே அரசியல் சார்ந்த ஒரு விஷயத்தில். ஃபஸ்ட்டு என்ன கேட்குறாங்கன்னா, விவசாயிகளோட கடன்களை முழுமையாக நீங்கள் தள்ளுபடி செஞ்சுருங்க அப்படின்னு கேட்குறாங்க. எங்களுக்கு வந்து சும்மா கொஞ்சம் கொஞ்சம்லாம் இருக்கக்கூடாது, நாங்கள் எவ்வளோ கடன் வாங்கினாங்களோ அந்த கடனை தள்ளுபடி பண்ணிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கோரிக்கையில் ஏற்கனவே நம்ம நிறைய அரசியல் கட்சிகளோட கோரிக்கையெல்லாம் பார்த்துருப்போம். இன்க்ளூடிங் இப்போ பஞ்சாபோட விவசாயிகள் தான் நிறைய பேர் உள்ளே வராங்க. பட் அங்கேயே ஆம் ஆத்மியோட கட்சி இருக்கிறது, அவங்களோட தேர்தல் வாக்குறுதியிலே விவசாயிகளோட கடனை நாங்கள் முழுமையாக தள்ளுபடி பண்ணுறோம் தான் சொல்லியிருந்தாங்க. மேபி அவங்க என்ன தள்ளுபடி பண்ணலாங்கன்னா இல்லை, இங்கே தமிழ்நாடு கூட சொல்லியிருந்தாங்க, இன்னும் பண்ணல. ஏன்னா அதுக்கான ஃபண்டிங் ரிசோர்ஸ் வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடையாது, அதனால் மத்திய அரசு பண்ணாதான் முடியும். இருந்தாலும் தனது தேர்தல் அறிக்கையில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பார்வையில் பார்க்கும்போது முழு கடன்களையும் தனது விவசாய கடன்களையும் எங்களை தள்ளுபடி பண்ணியிருங்கன்னு கேட்குறாங்க. ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, குறைந்தபட்ச ஆதார விலை எம் எஸ் சுவாமிநாதன் அவர்கள் கொடுத்த அங்கீகாரத்தை நீங்கள் உடனடியாக ஃபிக்ஸ் பண்ணுங்கள், எங்களுக்கு நிறைய பிரச்சனைலாம் வருதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணில் இந்த நில கையகப்படுத்துதலுக்கு ஒரு சட்டம் ஒன்று இயற்றினாங்க. அந்த சட்டத்தில் என்ன அப்படின்னா, அரசாங்கம் இப்போ ஒரு நிலம் இந்த பக்கம் நம்ம ரோடு போடுறோம் அப்படின்னா அந்த பக்கம் ரோடு எடுத்துப்பாங்க. பட் அந்த இடத்துல கலெக்டர் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவார், இந்த ஏரியாவுக்கான விலைகள் என்ன, விலை நிர்ணயங்கள் என்ன அப்படின்ட்டு. இது ஆக்சுவலாக காங்கிரஸ் பீரியடில் கொண்டு வந்தது ரெண்டாயிரத்தி பதிமூணில்.
அந்த அக்விசேஷனில் அவங்க என்ன விலை மதிப்பு குறிப்பிடுறாங்களோ அந்த மதிப்பு வந்து நம்ம கொடுத்துடலாம். ஏன்னா இதற்கு முன்னாடி என்ன ஆச்சு அப்படின்னா, காங்கிரஸ் பீரியட்லேயே ரோடு போகிறதுக்கு நிறைய தடுமாறிட்டாங்க. ஒரு மாதிரி ஒவ்வொருத்தரும் கோர்ட்டுக்கு போயிட்டு அதை போயிட்டு ரொம்ப டிலே பண்ணதுனால கரெக்டாக அவங்க பதிமூணில் ஓகே பண்ணாங்க, பதினாலில் இது வந்து பிஜேபி தனக்கு சாதகமாக யூஸ் பண்ணிட்டாங்க. ஃபுல்லாக அடுத்து எங்கெங்கெல்லாம் ரோடு போடணுமோ கொஞ்சம் விரைவாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் பாரு, அவங்க ஒரு பார்த்து போட்டாங்க, அதை அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியும் நம்ம. சரி, இப்போ நான் சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, அந்த இடத்துல இப்போ கலெக்டர் வந்து குறிப்பிட்றார் இல்லையா, அந்த குறிப்பிடுறதை விட நான்கு மடங்கு எங்களுக்கு அதிகமாக வேணும். ஃபார் அன் எக்ஸாம்பிள் பத்து லட்சம் கொடுக்குறாரு அப்படின்னா எனக்கு நாற்பது லட்சமாக கொடுத்துருங்க, அவ்வளோதான். அவர் என்ன மதிப்பு குறிப்பிடுறாரோ இன்னும் நாலு பர்சன்ட். அப்போ உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரும், அப்போ கலெக்டர் குறிப்பிடும் போதே கம்மியாக குறிப்பிட்டுட்டு அப்போ நாலு பர்சன்ட் சேர்த்து கொடுத்தாங்கன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னாங்கன்னா, கலெக்டர் அப்படி குறிப்பிட முடியாது. ஆக்சுவலாக அந்த மண்ணோட ரேட்டு ஆல்ரெடி ஃபிக்ஸ்டாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே லேண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் மற்றெல்லாம் பண்ணியிருப்பாங்கல்ல. நார்மலாகவே லேண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ணுவாங்கன்னா, ஸ்டாம்போட அதாவது அதிகமாக கட்டணுமேன்றதுக்காக எப்பவுமே விலையை குறைச்சி தான் பண்ணுவாங்க. அதில் ஒரு ஆஸ்பெக்டில் பார்க்கலாம் நம்ம. ஸோ அதனால் நாலு பர்சன்ட் அதிகமாக கேட்குறாங்க. இன்னொன்று என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் லக்கிம்பூர், அதாவது உத்தரப்பிரதேசத்தில் மத்திய அமைச்சராக இருந்தவருடைய மகன் வந்து இதே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் சேம் விவசாயிகள் போராட்டம் பெரிய அளவுக்கு வெடித்தது. இந்த போராட்டத்தில் அவரோட ட்ராக் ஒரு கார் ஒன்று நேராக கடற்கடன்னு உள்ளே நுழைஞ்சு ஒரு ரெண்டு மூணு விவசாயிகள் பக்கம் இறந்து போயிட்டாங்க. அவர் அரெஸ்ட் பண்ணாங்க. இப்போ சமீபத்தில் இப்போ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ரிலீஸ் பண்ணதுக்கு என்ன கேட்குறாங்கன்னா, எங்களுக்கு முறையான விசாரணை வேணும், கடுமையான தண்டனைகள் கொடுக்க வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. அதே போல் அடுத்து என்ன, உலக வர்த்தக மையத்தில், அதாவது வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன், பிற நாடுகளோட சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்திலிருந்து அரசு விலக வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. இதில் என்ன பெரிய ட்ராபேக் வரும்னா, டபிள்யூடிஓ வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷனில் சுதந்திர ஒப்பந்தங்கள் அப்படின்னா வேறு எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு நாடு ஈஸியாக உள்ள நுழைஞ்சி இங்கே வந்து ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணி கொண்டு போயிட முடியும். அப்படி ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணும்போது எங்களுக்கு ஒரு சில பாதிப்புகள் வருது. அதனால் நாங்கள் அதை நீங்கள் ஒப்பந்தத்துலேருந்து வெளியே போயிட்டீங்க அப்படின்னா நாங்கள் பார்த்து எந்த நாடாக இருந்தாலும் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு சில டைமில் யூஸ் ஆகும், ஒரு சில டைமில் வந்து யூஸ் ஆகாது. நார்மலாக என்ன அப்படின்னா, ஒரு விவசாயிகள் ஒரு மளிகை கடை மீதி எந்த கடையாக இருந்தாலும் சேல்ஸ் எவ்வளோங்க பண்ணிட முடியும்? ஒரு மூட்டை, ரெண்டு மூட்டை, நாலு மூட்டை ஒரு மளிகை கடைக்கோ இல்லை பெரிய ஒரு சூப்பர் மார்க்கெட்லேருந்து எவ்வளோ சேல்ஸ் பண்ணிட முடியும்? அதே வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் ஒப்பந்தத்தின்படி நம்ம ஏற்றுமதி பண்ணுறோம் அப்படின்னா அது டன் கணக்கில் நம்ம ஏற்றுமதி பண்ணலாம். அதாவது நம்ம இருபது வருட சேல்ஸை ஒரே சமயத்தில் டன் கணக்கில் ஏற்றுமதி பண்ணுவாங்க. அஞ்சு டன்னு பத்து டன் அந்த மாதிரி தான் ஏற்றுமதி பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையில் ஒரே சமயத்தில் விவசாயிகள் லாபம் ஈட்டுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அது விவசாயிகள் பண்ணுறாங்களா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி அந்த இடத்துல போட்டுக்கோங்க. இன்னொரு தான் ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன். ஏன் அப்படின்னா, விவசாயிகள் மற்றும் விவசாய தொழிலாளர்களுக்கு ஓய்வூதியம் வழங்க வேண்டும்னு இருக்காங்க. ஏற்கனவே ஓய்வூதியம் இங்கே பார்த்திங்கன்னா ஆசிரியர்கள் மீதி நிறைய அரசு ஊழியர்கள் ஓய்வூதியம் கேட்டு தான் போராட்டம் பண்ணுறாங்க. போராட்டம் பண்ணும்போது சேம் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து கேரண்டியும் கொடுத்தாங்க. பட் இதுவரை நிறைவேற்றினாங்களான்னா இல்லை. ஏன்னா அது முடியாது. இருக்கிற ஃபண்டிங் சுச்சுவேஷனில் கண்டிப்பாக எந்த மாநில அரசாலையும் முடியாது. அப்படி பண்ணி அப்படி முடிஞ்சது அப்படின்னா திமுக எல்லாரும் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அவங்களோட ஃபண்டிங் ரிசோர்ஸ் இல்லை. இன்னொரு விஷயம் கூட மத்திய அரசுலேருந்து கொடுக்கலன்ற மாதிரி காரணங்கள்லாம் சொல்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இந்த இடத்துல என்ன ஒரு ஆஸ்பெக்டில் சொல்கிறாங்கன்னா, மினிமம் பத்தாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் எங்களுக்கு தேவை. ரிஜிஸ்டர்டு விவசாயிகளுக்கு பத்தாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் அப்படின்றது எனக்கு எப்படின்னு தெரியல. நீங்கள் தான் அதுக்கான கருத்துக்களை சொல்லணும். இது பாசிபிலிட்டிஸான்னு பாருங்கள். விவசாய கடன் ரத்து, ஓய்வூதியம் கொடுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் ரிஸ்க்கு தாங்க யாராக இருந்தாலுமே. ஸோ இருந்தாலும் மேபி அடுத்து காங்கிரஸ் அவங்க பிளான் அதுதானே, நாங்கள் வந்தால் கொடுத்துறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எழுபது நாள் பல்லு கடிச்சிட்டு இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. மின்சார திருத்த மசோதா ரெண்டாயிரத்தி இருபதில் ரத்து செ ரெண்டாயிரத்தி இருபதில் கொண்டு வந்தாங்க. அதை ரத்து செய்யுங்க, நிறைய எங்களுக்கு பாதிக்கப்படுது, இலவச மின்சாரம் ஒரு சில வகையில் கிடைக்கலன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. லாஸ்ட்டு கோரிக்கை என்னென்னா, நம்ம ஊர்லலாம் இந்த நூறு நாள் வேலை திட்டம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நூறு நாள் வேலை திட்டத்தை இரநூறு நாளாக பண்ணிவிடுங்க ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, நீங்கள் முந்நூறுரூவா முந்நூற்றி இருபது ரூபா கொடுக்குறீங்க, அது என்ன பண்ணுங்கள், ஏழ்நூறுபாயே பண்ணிவிடுங்க. அதுதான் என்னோடய ஃபைனல் கோரிக்கை அப்படின்னு இருக்காங்க. ஆக்சுவலாக இப்போ நான் உங்ககிட்ட கேள்வி கேட்குற கேள்வினா, ஒரு காமன் மேனாக இதில் எந்தெந்த சட்டங்கள்லாம் ஓகே, இல்லை இந்தந்த சட்டம்லாம் நிஜமாக நீங்கள் அரசியல் ரீதியாக பார்க்காதீங்க. நீங்கள் இப்போ ஒரு சிலருக்கு இங்கே மோடியை பிடிக்காது, ஒரு சிலருக்கு வந்து இந்த பக்கம் பிடிக்காது. ஒரு காமன் மேனாக உங்கள் நீங்கள் கருத்துக்களை சொல்லலாம். இதனால் நீங்கள் சொல்கிறனால நாலு பேர் ஓட்டு போய் போட போகிறாங்களா அப்படிலாம் கிடையாது. ஐயோ ஹிந்தி பேசுகிற மாநிலத்துலேருந்து நம்மளால் பெரிய தாக்கம்லாம் ஏற்பட போகிறதில்ல. ஸோ இந்த இடத்துல உங்கள்கிட்ட கருத்து கேட்குறேன். குறிப்பாக குறிப்பாக நான் ஏன் இதை பற்றி நான் இன்றைக்கி உங்கள்கிட்ட விவாதிக்கணும்னு நினச்சேன் அப்படின்னா, எங்கேயோ நடக்கிற விவசாயிகளோட போராட்டத்தை பற்றி பேசுகிறேன். நம்ம இங்கே தவ இந்த இந்தியாவில் நடக்கிற விவசாயிகள் போராட்டத்தை பற்றி பேசணும் அப்படின்றதுனால தான் ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, நான் ஏற்கனவே வீடியோவில் கூட நான் போட்டிருந்தேன், ஃப்ரான்ஸில் போராட்டம் நடக்கும்போது நிறைய பொது சொத்துக்களை சேதம் விளைவிக்கிறது இதெல்லாம் பண்ணும்போது கூட நம்ம I think நம்பன்றன்னு உங்கள் இந்த இடத்துல நான் உங்களை சேர்த்து வரும்ல நான் சொல்கிறேன். நான் நான் ஒரு சில கருத்துக்களை பதிவிச்சேன். இல்லை இல்லை அதை வந்து என்னதான் இருந்தாலும் பொது சொத்துக்களை சேதம் விளைவிக்கக்கூடாதுன்ற மாதிரிலாம் சொன்னாங்க சொன்னேன் நான். இருந்தாலும் இப்போ கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேரிகேட் அதெல்லாம் இருந்ததில்ல, அதெல்லாம் எப்படி நீங்கள் தடுக்கலான்ற மாதிரி நிறைய பொம்மை இழுத்துட்டு போகிறது செய்யறது மாதிரி நிறைய ரோடெல்லாம் நிறைய பிரேக் பண்ணுறது மாதிரி சொன்னாங்க. ஆக்சுவலாக அரசாங்கமே இது பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஜேசிபி விட்டு தோன்றது மீதியெல்லாம் பண்ணுறது எல்லாமே எந்த அளவுக்கு அவங்க வர முடியாமல் தடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு தடுத்துட்டு இருக்காங்க. எல்லாம் கரெக்டு தான். இன்னும் இருபது நாளில் டக்குன்னு இங்கே எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா எப்படி இந்த விவசாயத்தை யாருக்குமே கண்ட்ரோல் அதிகாரம் இல்லாமல் போயிடுமே. அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல. திடீர்னு ஷார்ட் பீரியடில் இது மூவ் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் பிஜேபி சார்பாக சொல்லப்படுகிற ஒரே ஒரு குற்றச்சாட்டு, காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் கொஞ்சம் பின்புலமாக இருந்து பணத்தை கொடுத்து இது இயக்கிட்டு இருக்கிறாங்க.
இப்பொழுது திடீர்னு அது கடைசி ஒரு பத்து நாளில் அவங்க போராட வேண்டிய அவசியம்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா அவங்களுடைய ஜெய்ராம் ரமேஷ் அவர்கள் காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகியை வந்து ராகுல்ஜி வந்து ஃபார்மர்கிட்ட ஏற்கனவே பேசியிருந்தார். அதனுடைய விளைவு தான் அந்த போராட்டன்ற மாதிரிலாம் தனது லூஸ் ஸ்டாக்கில் விட்டுருக்கிறாருன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நிகழ்வு நடக்கப் போகிறது. சென்னை சென்னைன்னு வந்து பாருங்கள், டெல்லியை நோக்கி வர முடிகிறதா இல்லையா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ நாம் இஸ்ரேலுக்குள்ளே போயிடலாம். நிறைய பேர் இவ்வளோ நேரம் பொறுமையாக காத்திருந்ததுக்கு நன்றி. எகிப்து பார்டரில் ரஃபா எல்லை பகுதி இருக்கு இல்லையா, பயங்கர தாக்குதல், பெரிய அளவுக்கான தாக்குதலை இஸ்ரேல் தொடர்ந்து நடத்திட்டே இருக்குது. ஆப்ரேஷன் பயங்கரமாக முடுக்கி வச்சுட்டு இருக்கிறாங்க. நிறைய மக்கள் சாரசாரியாக ஒரு பார்டர் பகுதியை நோக்கி எங்கே போய் ஸ்டே பண்ணு தெரியாமல் அப்படியே போயிட்டு இருக்கிறாங்க, ஒரு பக்கம் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு சேஃப் பிளேஸ் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறம் திரும்பி இல்லை இது வேண்டான்னு சொல்லிட்டு அங்கே தாக்கல் நடத்தி இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் என்னன்றாங்க, அங்கிருந்து தாக்கு இது நாங்கள் நடத்து இப்போ இப்போ நாங்கள் ஷிஃப்ட் பண்ணுறது வந்து அஞ்சாவது படம், அஞ்சாவது இடம். இந்த இடமாவது நிரந்தரமாக இருக்குமா இல்லை இந்த இடத்தின் மீது தாக்கல் நடத்துவீங்களா அப்படின்றது தான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஸோ அதை தாண்டி இப்போ இவங்களுக்கான உதவிகளை உள்ளே கொண்டு வர முடியுதா அப்படின்னா அந்த உதவிகளையும் தடுப்பதற்கு இஸ்ரேல் தரப்பிலிருந்து காரணம் என்ன, பிணைய கைதிகள் இன்னும் விடாமல் வச்சுருக்காங்க, அதனால் அவங்களுக்கு உதவிகள்லாம் கொடுக்கக்கூடாது. அவங்க பிணைய கைதிகளை விட்டாங்கன்னா உள்ள இருக்கிற மக்களுக்கு உதவிகளை கொடுங்க. சைடில் இருக்கக்கூடிய வீடியோ பதிவு என்னென்னா தடுப்பதற்காக இஸ்ரேல் மட்டும் இல்லை, அமெரிக்கா மீதி எல்லாமே எகிப்தோட பார்டர் பகுதியில் நிறைய பேர் வந்து குவிய ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு மாதிரி ப்ரெஷர் கொடுக்கலாம், உதவிகளை தானாக நிறுத்தினாவே அவங்க பிணைய கைதிகளை விட்டுருவாங்கன்ற ஆஸ்பெக்டில் அங்கே இருக்கக்கூடிய பப்ளிக், அதாவது மற்ற கண்ட்ரியில் இருக்கக்கூடிய இஸ்ரேலினுடைய இஸ்ரேல் மக்களோ இல்லை மற்ற மக்களோ எனக்கு தெரியல, ஆனால் இஸ்ரேல் மக்கள் தான் நான் நினைக்கிறேன் நான், அவங்க வந்து முன்னாடி குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இனி உதவிகள் உள்ளே செல்வது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏற்கனவே தண்ணி இல்லை உணவு இல்லைன்ற மாதிரி சொல்லப்பட பட்சத்தில் அங்கே பெரிய ஒரு கஷ்டமான நெருக்கடியான சூழ்நிலை. காலையில் கூட பார்த்தேன் நான், அறுபதுலேருந்து எழுபது பேர் பக்கம் நிறைய குழந்தைகள் இழந்திருக்கிறாங்கன்ற ஒரு தகவலையும் வந்து அதில் அளித்திருக்கிறாங்க. நெதர்லாண்டு வந்து கோர்ட்டு தான் ஆர்டர் கொடுத்தது, பேர் பார்ட்ஸ்லாம் கொடுக்கக்கூடாதுன்ற மாதிரி. ஃபைனலாக என்ன சொல்கிறாங்கன்னா, எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்தோட பேர் பார்ட்ஸ்லாம் நம்ம போ பெரும்பாலும் நெதர்லாந்துக்கிட்ட தான் வாங்கிட்டு இருந்தாங்க இஸ்ரேல். ஆனால் இப்போ வேண்டாம், முடியாது, நாங்கள் டோட்டலாக நிறுத்துறோம்ன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் அந்த ரஃபா எல்லைப் பகுதியில் நடத்தப்படுகிற தாக்குதலை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் மீண்டும் சவுத் ஆஃப்ரிக்கா ஒரு இடைநிலை பெட்டிஷன் வந்து போட்டிருக்காங்க. இது உட எங்களுக்கு உடனடியாக எடுத்துகிட்டு இன்டர் இன்டர்வென்ஷன் பண்ணி அங்கே நிறுத்துங்க அப்படின்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் இஸ்ரேல் இருக்கக்கூடிய அல் அல்ஜசீரா சேனல் ஆஃபீஸை க்ளோஸ் பண்ண சொல்லிட்டாங்க. எப்போ நீங்கள் இன்னொருத்தரோட லேப்டாப்பில் பார்க்கும்போது நீங்கள் ஹமாஸுக்கு முக்கியமான சீனியர் ஆஃபீஸர்லாம் நீங்கள் இருந்தீங்களோ அப்பயே நீங்கள் முடிஞ்சது, நீங்கள் அவங்களுக்கு முழுமையாக உதவி செய்கிறீங்க. ஸோ உங்களுக்கும் யுஎன்ஆர்டபிள்யூ ஃபேக்கல்ட்டிஸ் இருக்காங்களா, அவங்களுக்கு பெரிய வித்தியாசம் இல்லை, அதனால் நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிடுங்க இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஆஃபீஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி யூஎன்ஆர்டபிள்யூக்குன்னு ஒரு ஒரு சில இடங்களை ஒதுக்கியிருந்தாங்க இஸ்ரேலிருந்து, அதுவுமே வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஜோர்டனுடைய கிங் அப்துல்லா அவர்கள் வந்து அங்கே பைடன் அவர்களை பார்க்க போயிருந்தார், பேசியிருந்தார். பேசிட்டோடனே பைடன் அவர்கள் இன்று கூட ஒரு சில விஷயங்கள் வயது முதிர்வு நல்லாவே தெரியுதுங்க.
திடீர்னு அவர் பேசிட்டு இருக்கும்போதே இப்படி பார்த்தாங்க பார் அப்படின்றாரு. உடனே அவர் ஜார்டன் இருக்கிறார்ல, ஜார்டனுடைய கிங் வந்து எஸ் அப்படின்றார். அவர் என்ன பார்த்து வெள்ளைக்காக்கா பறக்குதான்னு கேட்டிருப்பார் என்னன்னு தெரியல. ஆக்சுவலாக வெள்ளைக்காக்காவும் தான் இருக்குது, ஆனால் டைலாக் மாற்றிக்கலாம், வெள்ளையில் ப்ளூ அடிச்ச காக்கா பறக்குதான்னு கேட்டிருப்பாரா, எஸ் அப்படின்னு இருப்பாரா என்னன்னு தெரியல. ஆனால் அதில் வந்து ஒரு வார்த்தையும் சொல்லியிருந்தார், ரஃபா தாக்குதலுக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன், நாங்கள் தான் நடத்துகிறோன்ற மாதிரி ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கில் வந்துருச்சுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் கமலா ஹாரிஸ் அவர்கள் வந்து இன்றைக்கு ஒரு டைலாக்கை சொல்லிட்டாங்க, இது மாதிரி வயது முதிர்வின் காரணமாக பெரும்பாலான மக்கள் விருப்பப்படும் பட்சத்தில் நாங்கள் உங்களுடைய விருப்பத்திற்கு தடையாக இருக்க மாட்டேன். ஏன்னா அமெரிக்காவுடைய உயரிய பதவி வகிக்கிறது யார் விரும்ப மாட்டாங்க, நான் ரெடியாக தான் இருக்கேன், நான் சர்வ் பண்ணுறதுக்கு அமெரிக்காவுக்காக சேவை பண்ணுவதற்கு தயாராக இருக்கேன் அப்படின்னு இருக்கிறாங்க. அதாவது பைடன் அவர்கள் இல்லாத பட்சத்தில் நாங்கள் ரெடியாக இருக்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் you Iraq என்ன பண்ணாங்க, அமெரிக்காவுடைய நிலைகள் எங்கள் நிலையிலேருந்து கா வெளியேறணுன்ற மாதிரி ஜனவரி இருபதாம் தேதி சொன்னாங்க இல்லையா. இன்று கேட்கப்பட்டதற்கு பைடன் அவர்கள் அங்கே அதே ஜோர்டனுடைய கிங் இருந்தால் அங்கே என்ன சொன்னார்னா, ஸ்பெஷல் நாங்கள் ஒன்றும் அது மாதிரியான தகவல் நாங்கள் ஒன்றும் ரிசீவ் பண்ண மாதிரி தெரியல, அவங்க லீவ் பண்ணுங்கன்னு ஒன்றும் எங்கள்கிட்ட டைரெக்டாக சொல்லலை, பார்க்கலாம் கன்சிடர் பண்ணலாம், will update அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கான். அப்போ எத்தனை நாள் சொன்னதெல்லாம் பொய்யா கோபால்ன்ற மாதிரி எத்தனை நாள் அங்கே ஈராக் வந்து மாங்கு மாங்குன்னு கத்திட்டு இருக்கிறாங்க, இன்னும் எங்களுக்கு அதுக்கான கோரிக்கை வரலன்றாங்க. ஒருவேளை ஈராக் வெளியில் சொல்கிறன்ற பேரில் ரொம்ப குசு குசுன்னு சொல்லிட்டு இருப்பாங்களோ, பத்திரிக்கைக்கு தான் கொஞ்சம் பெருசு பண்ணி எழுதியிருப்பாங்களோ, அமெரிக்கா வந்து எங்களுக்கு ரீச் ஆகலைன்னு இருக்கிறாங்க. எகிப்துமே நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க இஸ்ரேல் மீது. எந்த சூழ்நிலையிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் போடப்பட்ட ஒப்பந்தத்தின்படி நாங்கள் அந்த அக்ரிமெண்ட் பேஸை கொஞ்சம் நம்ம மீறா மீற மாட்டோம், அமைதிக்கான ஒப்பந்தத்தில் இவங்க மீறி வரமாட்டாங்கன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்குள்ளே இருக்கிறது, ரஃபா தாக்குதலுக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதை தாண்டி ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர் ஹமாஸ்னுடைய லீடர் இஸ்மாயில் அவர்களை வந்து கத்தாரில் சந்திச்சிருக்கிறார். குறிப்பாக பிணைய கைதிகளை என்ன மாதிரி பண்ணலாம், எப்படி பண்ணலாம், இல்லை போர் நிறுத்தத்தை எப்படி கொண்டு வரதுக்கான மிக முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இப்போ நம்ம அப்படியே குடு குடுன்னு கியூ பக்கம் போயிடலாம். ஏன்னா உக்ரைனுடைய சந்தோஷ பூரிப்பு இருக்கு இல்லையா, அந்த பூரிப்பில் நம்மளும் போய் கலந்துக்கலாம், ஏன்னா நம்மளுக்கும் ஒரு உரிமை இருக்கிறது. அமெரிக்கா தொண்ணூத்தஞ்சு பில்லியனுக்கான ஃபாரின் எய்டுக்கான ஒப்புதல் ஒரு வழியாக ஓகே பண்ணிட்டாங்க. பல தடைகள் தாண்டி இந்த பக்கம் ஓகே பண்ணிட்டாங்க. ரெண்டு மூணு டைம் பெரிய அளவுக்கு ட்ரை பண்ணாங்க, முடியல. பட் இந்த டைம் என்ன ஒரு சிறு மாற்றம் கொண்டு வந்தார்கள் என்றால், இலவசமாக கொடுக்கவில்லை, உதவிகளாக கொடுக்கவில்லை, லோன் பேஸில் கொடுக்குறோம், திருப்பி வசூலிக்கப்படும் என்ற ஒரே ஒரு உத்தரவாதம். ஏன் ட்ரம்ப் அவர்கள் அப்படி இருந்தாலும் திடீர்னு எப்படி மனசு மாறினார் அப்படின்னும் போது, இது one way of investment, one way of இன்வெஸ்ட்மெண்ட்ன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக நாங்கள் இப்போ ஓகே பண்ணுறோம். இதற்கு முன்னாடி என்ன இருந்தது அப்படின்னா, இன்வெஸ்ட்மெண்ட்லாம் இல்லை, நம்மளுடைய ஃபண்டினுடைய வேஸ்ட்டாக போதேன்னு நினச்சோம். பட் இப்போ எங்களுக்கு சாட்டிஸ்ஃபைட், எங்களோட கோரிக்கையை மாற்றிருக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல நான் உங்ககிட்ட குறிப்பிட விரும்புகிறது என்றால், இது இன்வெஸ்ட்மெண்ட், இது லோன் பேஸில் தான் கொடுக்குறாங்க, ஃப்ரீ கிடையாது. ஆனால் இதுக்கு முன்னாடி போடப்பட்ட ஒப்பந்தத்தில் ஃப்ரீ சொன்னாங்க, இப்போ கிடையாது. அந்த ஒரு விஷயத்தை நான் அழுத்தம் திருத்தமாக உங்ககிட்ட சொல்கிறேன். உக்ரைனுக்கு அறுபது பில்லியனுக்கான ஃபண்டிங் கொடுக்குறாங்க.
இஸ்ரேலுக்கு பதினாலு புள்ளி ஒரு பில்லியனுக்கான தொகை கொடுக்குறாங்க. ஒம்பது புள்ளி ரெண்டு பில்லியன் மனிதாபிமான அடிப்படையில் எங்கெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அவர்களுக்கான உதவிகள். நாலு புள்ளி எட்டு பில்லியன் வந்து இண்டோ பசிபிக் ரீஜியனில் கொஞ்சம் சவாலாக இருக்கக்கூடிய பகுதியில் நாங்கள் கொஞ்சம் பண்ணுறோன்னு இருக்காங்க. இதில் குறிப்பு என்னென்னா, ரொம்ப உணர்ச்சி மிகு பேசியது செனட் உறுப்பினர்கள் எல்லாமே வந்து என்ன சொன்னாங்கன்னா, நம்ம இப்போ உக்ரைனுக்கு ஃபண்டிங் மட்டும் கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், முடிஞ்சது. என்ன தெரியுமா, ரஷ்யா வந்து நேராக உள்ளே இருக்கக்கூடிய மொத்த யூரோப்பையும் பிடிச்சிட்டு நேட்டோ நாடுகளை அடி அடின்னு அடித்து நம்மளை காலி பண்ணி நம்ம ஒட்டுமொத்தமாக நம்ம காணாமல் போயிடுவோம். இது நம்மளுக்கு தேவையா? எவ்வளவோ செலவு பண்ணிட்டோம். நம்ம நாட்டுக்கு தொண்ணூத்தஞ்சு பில்லியன்ன்றது ஒரு சாதாரண ஃபண்டு. இப்போ ரஷ்யா யூரோப்பியன் அனுமதிக்க நம்ம பண்ணலாமா? அப்போ இத்தனை நாள் நம்ம போட்ட மொத்த திட்டமும் ஃபெயிலியர் ஆகிடும். அதனால் வேறு வழியே இல்லைன்னு இருக்காங்க. ஆக மொத்தம் இவங்களோட கான்ஸ்பிரன்சி தியரிக்கு உயிரூட்டும் விதமாக அதுக்கு ஒரு காரணத்தை சொல்லி இதுக்கப்புறம் ரஷ்ய அதிபர் புட்டின் வந்து கற்பூரம் ஏற்றி அவங்க செனட் சபையில் வந்து சத்தியம் பண்ணி கூட, டே நான் இறந்து போன அம்மா சத்தியமாக கூட சொல்கிறேன், நான் வரமாட்டேன்னு சொன்னால் கூட அமெரிக்கா தரப்பில் நம்ப மாட்டாங்க. இல்லை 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 நீ வருவ, நீ தாக்குவ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கான்ஃபிடென்ட்டாக இருப்பாங்க. ஏன்னா போலந்து கூட சொல்லியிருக்கிறாங்க ஒரு வார்த்தை, என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு நியூக்ளியர் வெப்பனுக்கான அந்த டெஸ்டிங் எல்லாமே எங்களுக்கு கண்டிப்பாக தேவை, நாங்கள் அமெரிக்கா கூட ஜாயின் பண்ண விரும்புகிறோம், ஏன்னா நாங்கள் அந்த அளவுக்கான த்ரெட்டில் இருக்கிறோம்னு இருக்கிறாங்க. படைகள் எல்லாமே தயார் நிலையில் இருக்கிறது. கடந்த பத்து வருடத்தில் எங்களுக்கான முன்னேற்றங்கள் ஜஸ்ட்டு ஒரு தேர்ட்டீன் கேல இருந்துங்க இன்றைக்கி ஒன் தேர்ட்டி கே அளவுக்கு முன்னேறி இருக்கிறோம். அதாவது வீரர்களை சொல்கிறாங்க, அந்த அளவுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோன்னா எல்லாத்துக்கும் என்ன காரணம், பெரிய அளவுக்கு நாங்கள் தயாராகிவிட்டுன்னு இருக்காங்க. இல்லை எஸ்டோனியா வேறு ஓடி வந்து வீரர்களே தயாராக இருங்கள், முதல் தாக்குதல் நம் மீது தான், எந்த நேரத்திலையும் அலர்ட்டாக இருங்கன்னு சொல்லியிருக்காங்க. எஸ்டோனியா அமெரிக்காவின் செல்லப்பிள்ளை, லாட்வியா, லிதுவேனியா, எஸ்டோனியா. இல்லை எஸ்டோனியானுடைய பிரசிடென்ட் காயா கலாஸ் இருக்காங்கல்ல, காயா கலாஸ் அவர்கள் மீது அரெஸ்ட் வாரண்ட்டு கொடுத்துட்டாங்க ரஷ்யா. எப்போ எப்போனாலும் அரெஸ்ட் பண்ணணும், அவங்க வந்து கையில் சிக்கிட்டாங்கன்னா போதும் அரெஸ்ட் பண்ணிருங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் அவங்க டி டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அவ்வளோதான் பாருங்க, பார்டர் பகுதியில் பாருங்கள் டபுள், இதுக்கு முன்னெல்லாம் சும்மா கம்மியாக தான் இருந்தாங்க, இப்போ திரும்புகிற பக்கம்லாம் ஆளாக தேடுறாங்க, அவ்வளோதான் முடிஞ்சதுங்க நம்ம கதைன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நிகழ்வு நடக்க போகிறதோ என்ன ஆக போகிறதோ தெரியல. அதை தாண்டி நம்ம இன்னொரு விஷயத்தை நம்ம இந்த இடத்துல பேசிடலாம். ட்ரம்ப் அவர்கள் இன்றைக்கி ஒரு விஷயம் தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. கா அதாவது குர்திஸ் மக்கள் இருக்காங்களா, நம்ம நேற்று கூட துருக்கி அட்டாக் பண்ணாங்க இல்லையா, உள்ள ஈராக் பகுதியில் இருக்கக்கூடிய குர்திஸ் மக்களுக்கு தனி டெரிட்டரிக்கான அங்கீகாரம், தனி நாடுக்கான அங்கீகாரம் நான் ஆட்சி அமைத்த உடனடியாக வழங்கப்படும். அது அவங்களுக்கான முழு இராணுவ உதவிகளை செய்து தனி நாடுக்கான கோரிக்கையை நாங்கள் கொடுக்க போகிறோம் நாங்கள். அப்போ இதனால் மறைமுகமாக இருந்தாங்க. இப்போ அமெரிக்கா உள்ளே பூந்து தனி நாடுக்கான அங்கீகாரம் கொடுக்கும் பட்சத்தில் அதை வந்து அவங்க நேட்டோ உறுப்பு நாடுகளை துருக்கி ஏற்றுக்குமானா ஏற்றுக்காது. ஏன்னா துருக்கி நேற்று கூட தாக்கல் நடத்தியிருக்கிறது. குருத்தி துருக்கியோட லிஸ்ட்டில் குர்திஸ்தான் வந்து ஒரு தீவிரவாத இயக்கம்லாம் இருக்கிறது. அது எப்படி ஏற்றுப்பாங்கன்னு தெரியல. பட் திடீர்னு ட்ரம்ப் அவர்கள் உள்ள போந்து இப்படி ஒரு தகவலை சொல்லியிருக்கிறாங்க. இது அனைவருக்கும் ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸாக தான் இருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். டக்கர் கார்ல்சன் அவர்கள் நாங்கள் பே அதாவது பேட்டி புட்டின்னு போய் எடுத்தார் இல்லையா, அவர் போயிட்டு என்ன சொல்கிறாருன்னா, நேட்டோ நாடுகளும் சரி மற்ற எந்த நாடுகளும் சரி ரஷ்யாவை அவ்வளோ சீக்கிரம் வீழ்த்த முடியாது, அதே மாதிரி உக்ரைன் வந்து இழந்த பகுதியில் பிடிக்கவும் முடியாது, சும்மா இதெல்லாம் இப்போதைக்கு ஒரு பண விளையாட்டு மாதிரி வந்து நடந்து கொண்டிருக்கிறதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக ரஷ்யானுடைய I I H F the International Ice Hockey Federation ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் நாங்கள் கேன்சல் பண்ணுறோம்ன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆஸ்டின் லாய்டு அவர்கள் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறாரு, கொஞ்சம் கடினமான காலகட்டத்தில் இருக்கிறாரு. ஏன்னா மூச்சு விட முடியாமல் ரொம்ப ஒரு பெரிய சிக்கல் இருக்கிறாரு. ஆக்சுவலாக இப்போ நேட்டோ நாடுகளோட இதுக்கு போக வேண்டியது, பால்டிக் நாடுகளுக்கு போக வேண்டியது அவர் போகலை. இன்னொரு அதிர்ச்சி செய்தி என்னவென்றால் இத்தாலியினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டருக்கு இதே மாதிரி செய்தி ஆகிருக்கிறதா. அப்புறம் தான் தகவலை எடுத்து போய் விசாரித்து பார்த்தேன், ஆசீர்வாதம் வாங்கியிருக்கிறாரு. எப்போ தெரியுமா, இத்தாலியோடைய பிரதமர் ஜார்ஜியா மெலோனி அவர்கள் போனாங்கல்ல, அப்போ இவரும் கூட போயிட்டு தெரியாமல் கை கொடுத்து வந்துட்டுருக்கிறாரு. அதுதான் அந்த இடத்துல நீங்கள் யார் என்னன்னு சொல்லிட்டு ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக அந்த வீடியோட நிறைவு பகுதி நிறைவு பகுதியில் ஸ்ரீலங்கா ஆன்லைன் சென்சார்ஷிப் லா கொண்டு வந்திருக்காங்க. ஆன்லைன் சென்சார்ஷிப் லா அப்படின்னா இதுக்கப்புறம் அவங்க எக்ஸ் தளத்துலேயோ இல்லை ஃபேஸ்புக்லேயோ இல்லை யூடியூப்லேயோ ஒரு விஷயங்களை நீங்கள் போட்டிங்க, ஒரு வீடியோ பதிவு நீங்கள் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அது நீங்கள் தான் பொறுப்பு. இப்போ மற்றவங்க போட்டாங்கன்றதுக்காக அந்த வீடியோவை டவுன்லோட் பண்ணி நீங்கள் டேக் பண்ணி போட்டிங்கன்னா அது அவங்கள நீங்கள் தான் பொறுப்பேற்றுக்க வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கைது செய்யப்படுவீர்கள் அப்படின்னு இருக்காங்க. ஃபார் அன் எக்ஸாம்பிள், இப்போ வந்து இவங்க இப்படி சொல்கிறாங்க, அவங்க இப்படி சொல்கிறாங்க, நீ ரெண்டு வீடியோ பதிவு எடுத்து போட்டேன்னா இதுக்கப்புறம் நீ தான் பொறுப்பாயிடுவ. ஸோ இதுதான் இப்போ ஸ்ரீலங்காவில் பெரிய பிரச்சனையாகிறது, அதுக்கான போராட்டங்கள் வலுத்திருக்கிறது. ஸோ இதுக்கு வந்து பேச்சு சுதந்திரம் இல்லை, அதை டோட்டலாகவே நீங்கள் முடக்கிடலாம் அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஃபைனலாக ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேங்க, முடிச்சிடலாங்க. என்ன தெரியுங்களா, அமெரிக்கா டிக்டாக்கை பேன் பண்ணிடுவாங்கன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. கடைசியில் என்ன பண்ணிட்டாங்க, எலெக்ஷன் நடக்கிறதுனால ஒரு ஐடியா கொடுத்தாங்க, தலைவரே எலெக்ஷனில் சூப்பரான பிரச்சாரம் இதுதான், டிக்டாக் யூஸ் பண்ணி பண்ணிடலாம், அதனால் தூள் கலப்புங்க, பேன் பண்ணிடாதீங்கன்ட்டு கடைசியில் பைடன் அவர்கள் இறங்கிட்டார். தனது தேர்தல் பிரச்சாரத்துக்கு டிக்டாக் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்தளவுக்கு ஃபீவர் அதிகமாகிடுச்சு அமெரிக்காவில். தனது தேர்தல் பிரச்சாரத்தில் முழுமாக முழுமையாக பயன்படுத்தியிருக்கிறார்கள். ஸோ தடை செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்ட டிக்டாக் நோ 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 பயன்படுத்தலாம் என்று குறிப்பிட்டார்கள். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.